வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை ஏன் செய்கிறோம்? கோவில்களில் செய்யப்படுகின்ற அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை மூலமாக சில அடிப்படை தத்துவங்களை மனிதகுலத்திற்கு அளித்தவர்கள் நம்முடைய ஞானியர் பெருமக்கள். அபிஷேகத்தின் போது இளநீர், பால், தயிர், நெய், தேன், சந்தனம், விபூதி, குங்குமம், பஞ்சாமிர்தம் இதுபோல் பல பொருட்களால் அபிஷேகம் செய்கின்ற போது அந்த விக்கிரகத்தின் தோற்றம் பல வேறு வேறு நிறங்களில் கண்களுக்கு விருந்தளிக்கிறது. இப்படி அபிஷேக பொருட்கள் மூலம் தன் நிறத்தை மாற்றி காட்டினாலும் அதன் மூலத்தில் மாற்றமில்லை, விக்கிரகத்தில் மாற்றமில்லை. இதேதான் இந்த சடங்குக்குள் மறைந்திருக்கின்ற உண்மை. இதே போல ஆதி சிவம் என்ற சுத்தவெளி, அதுவே உலகம் என்ற பிரபஞ்சம் முழுவதும் எண்ணிறந்த தோற்றங்களாக காட்சியளித்தாலும் அதன் மூலத்தில், அதன் இயல்பில் மாற்றம் இல்லை, மூலத்தில் மாற்றம் இல்லை என்பதுதான் அபிஷேகம் காட்டுகின்ற ஒரு தத்துவார்த்தம். உதாரணமாக நாம் அணுகின்ற ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் பல வகை என்றாலும் அனைத்திற்கும் மூலப்பொருள் தங்கம் தானே. அதே போல்தான் நாம் காண்கின்ற அனைத்து தோற்றங்களும் ஜீவராசிகளும் மனிதர்களும் இறைநிலை என்ற ஒரே தெய்வத்தில் பூத்த மலர்கள் தான். அபிஷேகத்திற்கு பிறகு தீபாராதனை செய் காட்டப்படுகிறது. இதில் முதலில் பலமுக தீபாராதனை, அதாவது நூற்றி எட்டு திரிகளை கொண்ட தீபாராதனை காட்டப்படும். அதனை அடுத்து ஐந்து திரிகள் கொண்ட பஞ்சமுக தீபாராதனை, பிறகு நான்கு முகம், மூன்று முகம், இரண்டு முகம், இறுதியாக ஏகமுக தீபாராதனை காட்டிய பிறகு பக்தர்களை கண்களை மூடி கைகளை கூப்பி வணங்க வேண்டும் என்பது சடங்கு. அதாவது எண்ணற்ற தோற்றங்களாகவும் இருப்பது இறைவனே. இது பலமுக தீபாராதனை.
மண், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற பஞ்சபூதங்கள் தான் எண்ணற்ற தோற்றங்களுக்கு அடிப்படை. அதுவும் ஒரே சமயத்தில் பரிணமித்தவை அல்ல. இறுதியாக வந்தது மண். நிலம் ஐந்து, நீர் நான்கு, நீடங்கி மூன்று, உளவை இரண்டு, ஒன்று விண். பரமாய சக்தியுள் பஞ்சமாபூதம் தரம் மாறி தோன்றும் பிறப்பு என்றார் அவ்வை பிராட்டியார். இந்த பஞ்சபூதங்களில் ஐந்தாவதாக வந்தது மண் தத்துவம். அதை காட்டுவது பஞ்சமுக தீபாராதனை. மண் வருவதற்கு முன்பு நீர் வரைக்கும் நான்கு பூதங்கள் மட்டுமே இருந்தன. அது நான்கு முக தீபாராதனை. நீர் வருவதற்கு முன்பு நெருப்பு வரை மூன்று மட்டுமே இருந்தன. அது மூன்று முக தீபாராதனை. நெருப்பு வருவதற்கு முன்பு காற்றும் விண்ணும் இருந்தன. அது இரண்டு முக தீபாராதனை. காற்று வருவதற்கு முன் விண் மட்டுமே இருந்தது. அது ஏகமுக தீபாராதனை. இப்போ விண்ணுக்கு மூலம் எது? அதை ஏன் தீபாராதனையில் காட்ட முடியவில்லை என்றால், இவை அனைத்தும் தோற்றங்களாக இருந்தன. பஞ்சபூதங்களும் எண்ணற்ற தோற்றங்களும் இவற்றெல்லாம் எண்ணிக்கையிலே காட்ட முடியும். ஆனால் இவை அனைத்திற்கும் மூலமாகிய ஆதி பரம்பொருள் அது எப்படிப்பட்டது என்பதை அவரவர் மனம் ஒடுங்கி புலன் அடங்கி தன்னுள் தன்னை தேடுகின்ற முயற்சி என்பதனால் கைகளை கூப்பி கண்களை மூடி உங்களுக்குள்ளேயே பாருங்கள் என்ற சடங்கை வைத்திருக்கின்றார்கள். சரி, இப்போ இந்த சடங்கின் மூலம் கண்களை மூடி நாம் வணங்குகின்ற போது நமக்கு உள்ளே தெரிவது என்ன என்றால், இதுவரைக்கும் அபிஷேகம் ஆராதனை எல்லா வைபவங்களையும் பார்த்து கொண்டு வந்ததே கண்கள் மூலமாக, அந்த விக்கிரக விக்கிரகத்தினுடைய ஒரு பிரதி நமக்குள் பிம்பிக்கிறது. நம்மை போலவே நம்மை சார்ந்து வணங்குகின்ற பல பக்தர்கள் மனதிலேயும் அந்த உருவம் பிம்பிக்கிறது. இத்தனை பேருக்குள் தோன்றிய பிறகும் அந்த கருவறையில் இருக்கின்ற விக்கிரகம் மறைந்து போனதா என்றால் அது அப்படியே அங்கே தான் இருக்கிறது. என்றால் இப்போது பக்தர்கள் நாம் வணங்குகின்ற விக்கிரகம் எது, என்ன, எங்கிருந்து தோன்றியது? இந்த ஆராய்ச்சியை அசல் இறைநிலையை அறிவதற்கான வாசலை திறக்கும்.
இந்த இடத்துல Vethathiri மகர்ஷி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கின்றார்கள். கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்று பார் நீ. கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்று பார் நீ. கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே. கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் அங்கே. அப்ப கருத்தே என்பது என்ன? நம்முள் தோன்றிய ஒரு கருத்து, அது அந்த வடிவமாக நமக்கு காட்டுகிறது. அப்போ இந்த கருத்தாக வடிவமாக வெளிப்பட்டது எது என்றால் நமது உடலில் இயங்குகின்ற ஓடுகின்ற ஜீவகாந்த அலைக்களம், மனதுக்கு அடிப்படையாகிய ஜீவகாந்த களம். அதாவது இந்த மனம் எடுக்கின்ற வடிவம், ஷேப் அண்ட் இமேஜ், அந்த மூல விக்கிரகத்தை சார்ந்து அதை போலவே மனம் எடுத்த ஒரு வடிவம், தோற்றம். இப்போ கண்களை திறக்காமல் அப்படியே சிறிது நேரம் மனம் லயித்து அப்படியே அந்த உருவத்தையே கவனித்துக் கொண்டிருந்தோம் என்றால் என்ன நிகழும்? முதலில் தெளிவாக தெரிந்த அந்த வடிவம் சிறிது நேரத்தில் அப்படியே மங்கலாகி மறையத் தொடங்கிவிடும், மறைந்தே போகும். மறைந்த பிறகு நம்முள் தெரிவது என்ன? வெறும் கும் இருட்டு, காரிருள், அமாவாசை போன்ற ஒரு இருட்டு. இந்த இருட்டு தான் தெய்வம். அதுதான் சுத்தவெளி, ஆதி பரம்பொருள், ஆதி சிவம். இந்த தெய்வத்தை அறிய வேண்டும் என்ற குறிப்பை இந்த வணக்க முறை தருகிறது. அதாவது மனம் தன் மாயையை இழந்த பிறகு மனதின் மூலமாகிய அறிவையே தரிசிக்கின்றோம். நமது அறிவும் அரூபம், தெய்வமும் அரூபம். அறிவே தெய்வமாக இருக்கிறது, தெய்வமே அறிவாக இருக்கிறது என்ற தத்துவத்தை சைவ சித்தாந்தம் சொல்கின்ற வார்த்தை தத்புருஷ. இறைவனே அறிவாகவும் இருக்கிறது. இதை உணர்வதன் பயன் என்னவென்றால், பேராசைகளுக்கு அடிமையாகி எப்போதும் நம்மை துரத்து கொண்டே இருக்கின்ற நமது மனம் நிறைவு பெற்று எண்ணமற்று அமைதியாகும்.
அதாவது ஓடை, நதி, வாய்க்கால், கண்மாய், ஆறு, நீர்வீழ்ச்சி என்று ஓடிக்கொண்டே இருக்கின்ற நீரின் பயணம் கடலின் சங்கமத்தில் நிறைவு பெற்று விடுவதைப் போல பணம், சொத்து, பதவி, புகழ், அதிகாரம், புலன் சுகங்கள் என்று அலைகின்ற மனதின் பயணம் நிறைவு பெறுகின்ற இடம் ஆத்ம தரிசனம். நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சந்நிதி. சந்நிதி என்றால் நமது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஐக்கியமாகி பேரின்ப பெருநிதியை பெற்ற நிலை. அடுத்தது என்ன என்றால் அர்ச்சனை. இப்போ அர்ச்சனை என்பது என்ன, ஏன், எதற்காக செய்கிறோம் என்ற விளக்கத்தை இன்னொரு நாள் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.